காரியம் பார்க்கும்போது இந்த காரியங்களே நெகேமியா 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நெகேமியா 1:11, 1:11 நெகேமியா.
ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் என்று பிரார்த்தித்தேன்.
இன்றைக்கு எனக்கு அப்போ அன்று இன்றைக்கு எனக்கு காரியத்தை கைகூடும் கைது பண்ணி இந்த மனுஷன் முன்பாக இரக்கம் படைக்க பண்ணி வந்து ஜெபம் பண்றான். அவன் இதே விருப்பம், அவன் வேண்டுதல், அவனுடைய வேண்டுதல், இதே போல வேண்டுதல். முதலாவது அந்த எலியேசர் வேண்டுதல், நான் தண்ணீர் தொட நிற்கிறேன், அந்த என் ஆண்டவருடைய மகனுக்கு ஆண்டவராகிய ஆபிரகாம் மகனுக்கு இப்படிப்பட்ட குணவதி வேண்டும் என்று வேண்டுதல் கொடுத்தான். அந்த வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்தான். தாவீது தனக்கு எதிராக எழும்பின அப்சலோம் தன்னுடைய மகனுக்கு ஆலோசனை அகித்தோபல் தேவதூதனை போல இருக்க அகித்தோபல் ஆலோசனையை அபத்தமாக்க வேண்டும் என்று அவன் வேண்டுதல் செய்தான். அந்த வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்தான் ஆண்டவர். இன்றைக்கு சொல்லுகிறான், நெகேமியா சொல்லுவான், இன்றைக்கு இந்த காரியம் கைவிடும். என்ன காரியம் கைவிடலாம்? அவன் வாழ்ந்த எருசலேம் உள்ள அந்த மதுரையில் என்ன சொல்லுவான், சுட்டரிக்கப்பட்டது, நகரம் பாழாக்கப்பட்டது. பாழாப்பன நகரத்தை கட்டப்பட வேண்டும். இப்போ பாழாப்பன நகரத்தை கட்டணும், இவன் அடிமை ஸ்தானத்தில் இருக்கலாம், பாபிலோனில் இருக்கலாம். அப்ப கெட்டப்படணும், கெட்டவன் கெட்டப்பட வேண்டும் விருப்பம் இருக்குது, கெட்டவன் நிர்வாகம் இவனிடத்து இல்லை. இல்லையா? எல்லா நேரத்தும் எல்லாத்துக்கும் நம்ம அதை செய்யணும் இது செய்யணும் நினைப்போம். அப்ப நம்ம இருக்க ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் விருப்பம் இருக்கு, ஆலயம் கட்ட நிர்வாகம் நம்மகிட்ட இல்லை. அப்ப ஆண்டவர் இந்த காரியத்தை கைவிடி பண்ணுங்கன்னா அப்ப யார் உள்ளத்தையும் நினைச்சு பேசுவார். அப்ப தானே இப்ப ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கு அடியன் ஜெபத்தை கேட்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கு காரியத்தை கைவிட்டு இந்த மனுஷன் உண்டாகும். ஏன்னா ஆண்டவர் யார் எது செய்தாலும் ஒரு மனுஷனை கொண்டுதான் செய்வார். ஆனா எந்த மனுஷனை செய்யணும்? அன்னைக்கு கில்காலில் எலிசா தீர்க்க போது ஆகாரம் இல்லை, ஆகாரம் குறைபட்டுச்சு. ஆகாரம் இல்லைன்னொடனே ஆகாரத்தை ரெடி பண்ணதுக்காக ஒரு ஆள் அனுப்பப்பட்ட போது அவன் கொமட்டி கொட்டி கொண்டு வந்தான். அவனுக்கு என்ன அது என்னன்னு தெரியாது, விஷம் எதுவும் தெரியாது, தெரியும் செய்யல, அது என்னன்னு தெரியாம விட்டு அதை எடுத்துக்கொண்டு அதை சாப்பிடும் போது ஜீசஸ் சொன்னாங்க, ஐயோ இது விஷம் இருக்குது. உடனே அதை என்ன செய்யணும், ஒரு மாவு அள்ளி போட்டு அந்த விஷத்தை எலிசா மாத்திட்டான். சாவு மாவுல சாவு போயிட்டு சாப்பிட்டுட்டாங்க. ஆனா ஆண்டவர் தெரியும் இவர்களுக்கு ஆகார குறைவு சொல்லி பாதுகாப்பு எலிசா ஒரு மனுஷன் வேறு இடத்துக்கு தசமாத்து கொண்டு போவான். அவர் ரெகுலர் கொடுக்க இடம் வேற போகும்போது அவர் அந்த தசமாத்து கொண்டு இந்த தசமாத்து இந்த நாள் இந்த மாசத்துல நீ அங்க கொடுக்காதப்பா, நீ இங்க கொண்டு கொடு அப்படின்னு அவன் முதல் பலனை எங்க கொடுக்குறானா, எலிசா எடுத்துட்டு கொடுக்குறான். எலிசா எடுத்து கொடுத்து அதை சாப்பிட்டு மீதம் வைக்கிறார். ஹல்லேலூயா. அதை செலவு செய்வார். எங்கேயோ போற காணிக்கை, எங்கேயோ கொடுக்குற காணிக்கை எங்கேயோ திருப்பி விட்டுரும்.
நான் போன மாதம் ஒரு போன வாரத்தை ஒரு ஜெபக்கூட்ட போதனை கொடுக்கும்போது ஒரு ஊழியக்காரர் ஒரு சின்ன ஜெபம் பண்ணார். நம்முடைய காணிக்கை, நம்முடைய சபையில் காணிக்கையெல்லாம் வெளியே போகுது, வேலை செய்ய போகுது, அது போகக்கூடாது, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. நான் எதிர்த்து பாத்திரம் போயிட்டேன். அது முடிஞ்ச உடனே அந்த நடத்த முடிக்கிறாங்க. என்ன பாஸ்டர் ஜெபம்? நாம சரியா இருந்தா நம்ம சபையில் இருக்கும். சரி, இவர் வேற சபையில் ஒரு ஆள் ஒரு ஜெபம் பண்ண வர்றாரு, இப்படி காணிக்கை வாங்க இருப்பாரா? இது வாங்குறாரா? ஒரு ஆபத்துன்னு வரும்போது ஜெபம் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணும்போது காணிக்கை வாங்குறாங்களா? இந்த மாதிரி பண்றது தேவையான பிரியமில்லாத பண்ணக்கூடாது. யாரு கொண்டு யாரு ஊழியக்காரங்களுக்கு யாரை கொண்டு எந்த வழியில போஷிக்கணுமோ அந்த வழியில போஷிப்பார் இல்லையா? அவருக்கு ஆலோசனை சொல்லக்கூடாது. ஜெபங்கிற பேர்ல எலியா யோர்தானை கிழக்கு கேரித்தாண்டி இருந்தான்னு சொல்லுவோம். காலையிலும் சாயந்தரமும் என்ன பண்ணுச்சு? காகங்கள் அப்பத்தை கொண்டு வந்து அப்பமும் இறைச்சி வந்துச்சு. எந்த கடையில போய் வாங்கிச்சு, என்ன விலை கொடுத்து வாங்கிச்சு, அது எங்கிருந்து கொண்டு வந்துச்சு?
கர்த்தர் கட்டளையிட்டார்.
கலாண்டு தான் கொண்டு வந்துச்சு. ஏதோ கடையில போய் தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு காலையில் ஞாபகம் காகங்கள், ஒரு காகம் இல்லை பல காகங்கள் வந்து தூக்கி ஒரு அப்பம் எப்படி காணும்? அப்போ காகங்கள் அனுப்பி ரெண்டுக்கு மேல ரெண்டா மூணா அஞ்சா இருக்கலாம். அப்ப கூட அப்ப காகம் விலைக்கே வந்துச்சு. கானான் தேசத்தில் புறப்பட்டு வந்து ஆண்டு நினைச்சாரு, அவர்கள் தேசத்தை எடுத்து இவர்கள் கொடுத்தார். சங்க பைபிள் சரியா படிக்கல, சத்தியம் தெரியும். அவர்கள் தேசத்தை எடுத்து இவர்களுக்கு கொடுத்தார். நம்ம ஜனங்க யார் கொடுத்தாரு? அவர் ஜனங்கள் கையில சம்பாத்தியம் பண்ணி சொத்தை இடத்தை கொடுத்தாரு. அவன் விலைக்கு வாங்கின பத்திரம் போட்டு எடுத்து ஆண்டு கானான் தேசத்தை கொடுத்தாரு. போகிறப்போ அவன் அவன் அடிச்சு முறிச்சுட்டு அவங்க எடுத்து கொடுத்து பைபிள் அவர்கள் தேசத்தை எடுத்து இவர்களுக்கு கொடுத்தா சங்கீதத்தில் இருக்கு. அப்போ அப்படிதான் அது நிறைய சொல்லப்பட்டு நிறைய பேரை சொல்லிட்டே இருக்கிறோம். எதுக்காக என்ன சொல்றேன்னா, அப்ப அந்த மாதிரி யாரும் எழுதுகிறது, ஆண்டவர் நமக்கு யாரை கொண்டு எந்த சபையை விசுவாசி கொண்டோ யாரை கொண்டோ போச்சு. அப்போ நமக்கு காரியங்கள் நம்ம கரெக்டா இருந்தா போதும். அந்த மாதிரி தேவை இது இப்படி சொல்லப்படும் போது இவனுக்கு வந்து இவன் பாபிலோன் இருக்கான், அடிமைத்தனத்தில் இருக்கான். அப்ப இவன் நினைச்சு இவன் நம்மளை இப்ப இந்த மாதிரி ஊழியக்கார ஆட்கள் இருந்தா என்ன நினைச்சுப்பான்னா, என்ன செய்யும்? அந்த மனுஷனை கொண்டுதான் அவர் இவருக்கு ஊழியம் செய்யணும், இந்த செய்யணும் அப்படிங்கும் போது இவன் என்ன செய்யணும், எனக்கு ஆண்டவரே எனக்கு ரட்சிக்கப்பட்டவன் தான் எனக்கு காணிக்கிறது செய்யணும்னு சொல்லணும். யாரை கொண்டு பாபிலோன் இருக்க அர்த்தசாஸ்திரா கொண்டு ஆண்டவர் செய்கிறான். அவன் ரட்சிக்கப்பட்டவன், தேவன் அறியாதவன். யாரை கொண்டு எங்க பாபிலோன் சேர்ந்த அந்த அந்த மனுஷன் வந்து காணிக்கை கொடுத்த எலிசாக்கு அவனை ரட்சிக்க முதல் காணிக்கை முதல் இருக்கு. அதனால ஆண்டவர் அந்நியவனா காணப்படுறான். அதில் மாறு கருத்து இல்லை. சில நேரங்கள் யாரை காகங்கள் கொடுத்து எப்படி கொடுத்து அதனால நாம சொல்லுகையில இந்த இடத்துல ஒண்ணு ஒண்ணு ஆண்டு எனக்கு இந்த மனுஷன் முன்பு கொடுக்கல வாங்கல இருக்குதா எனக்கு கிடைக்குது. வேற யாருக்கா உதவி கேட்க வருமா இந்த மனுஷன் இறக்கத்து கிடைக்குது. எல்லாத்தையும் எப்படிதான் கேட்கணும். நம்ம கேட்கறது நம்ம ஜெபம் பண்ணே கேட்கறோம். இந்த சீக்கிரம் வாங்கணும், மனுஷனுக்கு இறக்கம் கிடைக்குது. பைக்கு இது அது கார் வாங்கணும், பைக் வாங்கணும், ஆலயம் கட்டணும், எல்லாம் இறக்கம் கிடைக்கும். எந்த மனுஷன் தெரியாது.
நம்ம பக்கத்துல இருப்பாரு, தூரத்தில் யாரை கொண்டு செய்வார்? ஆண்டவர் இந்த இரக்கம் கிடைக்க செய்யணும்னு கேட்கணும். அவர் இரக்கம் செய்ய யாரை கொண்டு செய்வார்? இவன் வந்து அர்த்தசாஸ்திர உள்ளத்தை பேசுகின்ற இல்லை. இவன் ராஜாவோட அரண்மனையில் இருக்கிறான். ராஜா நினைச்சாதான் இந்த இதில் வெளியே போக முடியும். அந்த எவ்வளவு கோடிக்கணக்கான பணம் இருந்தாலும் ஆண்டவர் அந்த ராஜா அனுமதிச்சாதான் அந்த சிறையிலிருந்து வெளியே போக முடியும். அது அவனுக்கு தெரியும். ஆனாலும் தேவனுடைய சித்தம்லாம் நடக்காது. இப்போ கோடிக்கணக்கான பணத்தை நம்மகிட்ட கொடுத்தாலும் தேவ சித்தமா ஆளை கட்ட முடியுமா? தேவ சித்தமெல்லாம் இடத்துல தேவ சித்தமுள்ள வழியில செய்ய முடியாது. இவனுடைய எவ்வளவு பணம் இருந்து என்ன செய்ய, அது கடந்து போகணுமே. அப்போ அதுக்காக ஆண்டவரே அர்த்தசாஸ்திர உள்ளத்துல பேசுங்கன்னு சொல்ல, இந்த மனுஷன் போய் இறக்க கிடையாது. மனுஷனா ராஜா மாத்திரம் இல்ல, அங்க அநேகர் தாண்டி எல்கை தாண்டி போட்டு. அப்போ காரணம் கேட்கப்படும் போது அந்த செவமணி முடிச்சுட்டான். செவமணி அன்னாள் மாதிரி செவன் முடிச்சு வந்து நிற்கும் போது மறுநாள் பார்க்கும்போது 2:1 நெகேமியா 2:1 ராஜாவுக்கு முன்பாக என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த பானபுத்திரக்காரர்களே ராஜாவுக்கு முன்பாக அந்த பானத்தை பரிமாறுகிறான். அப்ப ரெண்டாவது வசனத்துல ராஜா கேட்கிறாரு, நீ துக்கமா இருக்கிறது என்ன, உனக்கு வியாதி இல்லையே, இது மனதின் துக்கமே தவிர வேற ஒன்றும் அல்ல என்றார். அல்லையா? அப்போ ராஜா கரெக்டா பார்க்கிறாரு, இப்போ நீ ஆள் அசந்தாள் இருக்கிய, ஆளு அசந்தாள் இருக்கிய, உனக்கு வந்து வியாதி இல்லை, உன் மனசு ஏதோ கவலையோடு இருக்கப்பா, என்னப்பா இருக்கு? ஏன்னா ராஜா முன்பாக யாரும் துக்கமா இருக்கு, ராஜா முன்னாடி எல்லாரும் நினைக்கிறோம் சந்தோஷம், துக்கமா இருந்தா ராஜா வந்து கொலை செஞ்ச கூடாது. ஆனா இவன் அதை சொல்றான், அப்பொழுது நான் மிகவும் பயந்து, ராஜா கேட்டுட்டு துக்கமா இருக்கேன்னு கேட்டாரு, ஒரு வியாதி வியாதி ஒன்றும் மாட்டார், நீ துக்கம் ராஜா ஒன்று துக்கம் போது காட்டக்கூடாது, எவ்வளவு கவலை இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும். அப்போ பயந்துட்டான். அவன் அந்த கீழே சொல்ற ராஜாவை நோக்கி மூணாவது வசனத்துல, என்றைக்கு ராஜா என்றைக்கு வாழ்க, என் பிதாக்கள் கல்லறை இருக்கும் ஸ்தலமாகிய நகரம் பாழானதும் அது வாசல் அக்கினி சுட்டெரிக்கப்பட்டதாக கிடக்கும் போது நான் துக்க முகத்தோடு இராது எப்படி எப்படி ஐயா, நான் துக்க முகத்தோடு இராது இருப்பது எப்படி? அழகா சொல்றேன். என்னுடைய ஜனங்கள் எல்லாம் பாழா கிடக்கிறான், என்னுடைய பிதாக்கள் வாழ்ந்த கல்லறைகள் எல்லாம் என்ன செய்யும் பாழா கிடக்கு, வாசல் சுட்டரிக்கப்பட்டிருக்கு. நான் எப்படி சொல்றது, என் பிள்ளையெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கு, நான் எப்படி சாப்பிட முடியும்? பாஸ்டர் சொன்ன பேச விரும்பல, ரெக்கார்டில் இந்த பாஸ்டர் சொன்னாரு, நான் ஒரு பிரியாணி சாப்பிட்டேன், எங்கள் அன்னைக்கு சர்ச்சில் பிரியாணி தான் சாப்பிட்டு இருந்தோம். வீட்டில் வெளியூர்லேருந்து என் மகள்கிட்ட ஃபோன் வந்துச்சு, இப்போ சாப்பாட்டுக்கு இல்லை, அவங்க மகளும் மருமகளும் ஊழியத்தில் இருக்கிறாங்க, சாப்பாட்டுக்கு இல்லைப்பா, நீங்கள் ஜெபம் பண்ணிடுங்க. அப்படி எனக்கே சொல்ல கஷ்டமா இருக்கு. அது சொல்ல அப்படியே அழுதுட்டான். நான் நல்ல பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஏன் பிள்ளைக்கு ஆகாரம் இல்லையா, ஊழிக்கார ஊழி மட்டும் இல்லைன்னு சொல்லி அழுதுட்டு ஜெபம் பண்ணான். ஜெபம் பண்ணி முடிச்சானே ஒரு ஆள் கொஞ்சம் ரூபா கொடுத்துட்டான், ஒரு தொகையை கொடுத்தோம். உடனே அவர் கண்ணீர் விட்டு சொன்னேன், நான் ஆண்டவரே நான் நல்ல சாப்பாடு சாப்பிடுறேன், நீங்க தந்திருக்கீங்க. என் பிள்ளை பட்டிய வெளிநாடு ஊழியம் வெளிநாட்டுல ஊழியம் பட்டியா கிடக்கிறவன ஒரு தொகை கிடைச்சா உடனே அந்த பணத்தை எடுத்து அனுப்பி வச்சாங்க. இதுதான் ஆண்டவர். அல்லையா? அதனால மனுஷன் போய் இறக்கம் கிடைக்கப்படும். அல்லையா? அதனால அவன் என்ன சொன்னா, என்னுடைய ஜனங்களை பாழா கிடைக்க, என்னுடைய நான் வாழ்ந்த நகரம் பட்டணம் வீணா கிடக்கு. அப்போ இப்ப நம்ம தெரியும், ஆண்டவரே என்னுடைய ஜனங்களை என்ன செய்யும், என்ன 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 செய்ய, நான் ஜெபம் பண்ணுறேன், என்ன நீங்க கூட்டு வந்துட்டீங்க, எகிப்தில் விக்கிர கூட்டு வந்தீங்க, ஆனா என்னுடைய சொந்த பந்தம்லாம் என்ன செய்றாங்க, இன்னைக்கு பாழா கிடக்குறாங்க. அவங்களே ரட்சி. அல்லையா? அவங்களே ரட்சி. அதான் கேட்கல ஜெபம் பண்ணலாம், அவர் ரட்சி இவர் ரட்சி இவங்களுக்கு அவசியம் இல்லை. நான் வாழ்ந்து வாழ்ந்து வளர்ந்த குடும்பம் நிச்சயம் ரட்சிக்கப்படும். நான் வாழ்ந்து வளர்ந்த வீடு எனக்கு ஆலயமா மாற்றப்படணும். இன்னைக்கு யார் கையில போனாலும் பரவாயில்லை, அந்த நான் வாழ்ந்து வளர்ந்த வீடு ஆலயம் மாற்றப்படணும், ஆலய ஊழியம் நடக்கணும். அந்த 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 நான் வாழ்ந்து வளர்ந்த சகோதரர்களாக எனக்கு ரட்சிக்கப்படணும் அப்படின்னு இவன் கேட்டான். அப்போ ஜெபம் பண்ணி சொன்ன உடனே நான் அவங்கள கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது நான் எப்படி சந்தோஷம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்ட உடனே அந்த ராஜா சொல்றான் ஆலோசனத்துல, நீ என்னப்பா நீ கேட்கிற காரியம் என்ன? அதான் கரெக்டா. அதாவது நம்ம தேவன் ஒரு மனுஷனுக்கு செய்ய நினைச்சிட்டான், உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும் தான் கேட்ப. நீ கேட்கிற காரியம் என்ன? அவ வள வள கொலகொலக்காக ஆண்டு நீ என்ன வேணும் அவன் கேட்கிறான். அவசரத்துக்கு போது அஞ்சாவது வசனத்துல, பட்டணத்தை கட்டும்படி யூதா ஜனத்துக்கு நீர் என்னை அனுப்ப வேண்டிக் கொள்கிறேன். அப்ப கீழே பக்கத்துல இருக்கும்போது ராஜஸ்ரீ இருக்கா. ராஜஸ்ரீ உண்மையை சொல்லலை. ஏன்னா அவன் நாளைக்கு வந்து இவன் சொல்லிட்டு இருக்கும்போது மாறுதலா சொன்னாலும் எனக்கு கிடைக்காது. நான் ஏற்கனவே ஒரு சாட்சி சொல்லியிருக்கேன். ஒரு பையன் சுகுமார் படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ஊழியத்தில் இருக்கோம், படிச்சுட்டு இருக்கிறோம். அவனுக்கு காலேஜில் ஃபீஸ் கட்டுறோம். திங்கக்கிழமை காலையில் எவ்வளோ நம்ம ஜெபம் பண்ணி பார்த்தா நடக்கல. திங்கள் காலையில் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் ஒரு ஆளை போய் பார்க்க தரிசனம் கொடுத்தான். ஏன்னா அந்த கணவன் மனைவியாக ஒரு நார்க்கட்டில் உட்கார்ந்து, பிளாஸ்டிக் கட்டில் உட்கார்ந்துருக்காங்க. நான் போய் உதவி கேட்கிறேன், அவங்க செய்கிற மாதிரி ஒரு தரிசனம். காலையில் 5 மணி 6 மணிக்கு உடனே 7 மணிக்கு போய் நான் அந்த பார்க்க போனா அந்த அம்மா அந்த சிஸ்டர் கட்டில் இருக்கிறாங்க, அவர் நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன பிரதர் உடனே இல்லை உடனே நீ உட்காருங்க, கண்ட தரிசனம்ல உட்கார்ந்து மேட்ட சொன்னேன். எவ்வளோ வேணும், இவ்வளோ ரூபா வேணும், எவ்வளோ ரூபா வேணும், சரி போங்க கொண்டு. தேவ தரிசனம் கொடுத்தான். பொய் சொன்னார், தேவ தரிசனம் பொய் சொன்னார். போனே வந்து அந்த பழைய வீட்டில் இருக்கும் வந்தார். வந்துட்டு ஜெபம் பண்ணிட்டு கொடுத்துட்டு போயிட்டார். எண்ணி பார்த்தா ஒரு 500 ரூபா குறையுது. ஐயோ 500 ரூபா ஆண்டவரே, 500 ரூபா குறையுதா எப்படி நமக்கு அந்த ஆரம்ப ஊழியம் 10 ரூபானாலும் யாரும் தரமாட்டாங்க, யார்ட்டும் கேட்க முடியாது, சொந்த பந்தம் உதவி இல்லை, என்ன செய்யறேன்னு இருக்கும்போது கிடைக்கும் போது வெளியே வர வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அதாவது வண்டி சத்தம் கேட்கல என்று ஏதற்கு பாப்படி வந்தா அவர் வண்டி புது வண்டி T50 அடிச்சடிச்சு பார்க்கறாரு இல்லை. அப்போ என்ன பிரதர்னே வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. சரி நீங்க ஏன் வெளியே வந்தீங்கன்னு கேட்க, நான் கொடுக்கக்கூடிய வந்து வெளியே இருக்க ஏன் வந்தீங்க? இந்த மாதிரி ஒரு 500 ரூபா போறேன். அப்படியா? அப்படி டக்குன்னு எடுத்து கொடுத்து நீங்க இவ்வளவு.